வந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். திருநெல்வேலி மாவட்டம், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற டோனாவூர், அந்த ஊரை அறியாதவர்கள் இல்லை. அங்கே வெளிநாட்டிலிருந்து மிஷினரியாக வந்த அருமை தாயார் கார்மைக்கேல் அம்மை அவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை சமுதாயத்தில் கொண்டு வந்தவர்கள், கர்த்தருக்காக பெரிய ஊழியம் செய்தவர்கள். இன்றைக்கு டோனாவூரில் பார்த்தீங்கன்னா ஃபெலோஷிப் இருக்குது, மருத்துவமனை இருக்கிறது, சந்தோஷ் வித்யாலயா அந்த மிஷினரி பிள்ளைகள் கூட படிக்கிற நல்ல தரமான ஆங்கில மீடிய பள்ளிக்கூடம் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை இந்தியாவில் ஒரு பெரிய காரியத்தை அவர்கள் செய்தார்கள். அவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தேசத்தை சார்ந்தவர்களுக்கு கண்கள் ப்ளூவாக இருக்கும். அவருடைய தாயாருடைய கண்கள் நல்ல ப்ளூவாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கண் விழிகள் கருப்பாக இருக்கும். குறிப்பிட்ட காலங்கள் விவரம் வந்தபோது ஜெபிக்க ஆரம்பித்தாங்களாம், எனக்கு மட்டும் ஏன் என் குடும்பத்தில் எப்படி இருக்குது? டெய்லி காலையில் ஜெபம் பண்ணிட்டு கண்ணாடி வந்து பார்ப்பாங்களா, ஆண்டவரே என் கண்ணை ப்ளூ ஆக்கிருங்கப்பா. அடிக்கடி ஜெபம் பண்ணுவாங்களா. ஒரு நாள் ஆண்டவர் சொன்னாராம், இல்லை மகளே உன் கண்ணு ப்ளூவாகவே இருக்கட்டும், நான் உன்னை கருப்பாக தான் படைச்சிருக்கேன் அப்படின்னு. காலங்கள் வந்தது, தேவன் அழைத்தார், அபிஷேகித்தார், இந்தியாவுக்கு மிஷினரியாக கொண்டு வந்தார். டோனாவூரில் வந்து அவங்க ரொம்ப தியாகம் பண்ணி ஊழியம் செய்தார்கள். அவங்களை அறியாதவர்கள் இல்லை. இங்கே வந்தபோது இங்கே உள்ள சிறுமிகள், வாலிபர்கள் எல்லாரையும் பார்த்தபோது இந்தியருடைய கண்கள் கருவிழிகள் கருப்பாக இருந்தது. ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்க. ஆண்டவர் ஏன் என் ஜெபத்தை கேட்கலன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ப்ளூ கண்ணாக இருக்கிற அந்த ஊரில் பிறந்தவங்களுக்கு கண்ணு மட்டும் கருப்பாக பிறக்க செய்தது பின் நாட்களில் இந்தியரை போல ஊழியம் செய்வதற்கு ஏதுவாய் மாறிற்று. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டில் வாசிக்கிறோம், என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகளும் உன் வழிகள் அல்ல. சில நேரம் நான் நினைச்சது நடக்கலை அப்படின்னு யோசிக்காதுங்க. தேவன் உங்களை குறித்து ஏதோ ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், அது நமக்கு தெரியாது. பாருங்க, அம்மாவுக்கு கண்ணு ப்ளூ, குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் கண்ணு ப்ளூ, கார்மிக்கல் அம்மாவுக்கு மட்டும் கண்ணு எப்படி இருக்குன்னா கருப்பாக இருக்கு. காரணம், அவங்க பின் நாட்களில் அங்கே வந்து மிஷினரி ஊழியம் செய்வதற்கு ஏதுவாய் தேவன் அதை வைத்திருந்தார். அதனால் சோர்ந்து விடாதிருங்கள். ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய திட்டம் உங்கள் வாழ்வில் நிறைவேறும். ஏதோ என் வாழ்க்கை நடக்கலைன்னு ஒரு நாள் சோர்ந்துடாதுங்க. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கட்டாயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஆண்டவரத்தில் கேட்டு எனக்கு கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போயிருக்கலாம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
ஆண்டவரே, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உன் வழிகள் அல்ல என்று சொல்லியிருக்கிறீர். உங்க நினைவு ஆண்டவரே எங்கள் வாழ்வில் நடக்கட்டும். உங்க வழிகளை எங்களுக்கு காட்டுங்கப்பா. கிருபை தாங்கட்டும். இந்த நாள் முழுதும் பிரசன்னமாக செய்யட்டும். வேலை, வியாபாரம், தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதிப்பீராக. கல்வி கற்றுக்கொள்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் கிருபை தாரும். வெளியிடங்களில் தங்கி பணியாற்றுகிற பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதியும். குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பா. வியாதி துன்பங்களை மாற்றுங்கப்பா. பிரசவ காலத்திற்கு பிள்ளைகளுக்கு நல்ல சுகப்பிரசவம் தாங்க. மாதங்களுக்கு ஏற்ற வளர்ச்சியை தாங்க. தீங்கு தீமைகளுக்கு விலக்குங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஜபிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் மன விருப்பத்தின்படி தந்தருளி உள்ள ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றும். கிருபை தாங்கட்டும். ஜெபம் கேட்கவில்லையே, என் மன விருப்பம் நிறைவேறவில்லையே என்று சொல்கிற அநேகரோடு கர்த்தர் திட்டமாய் பேசியிருக்கிறீர். இந்த வார்த்தையின்படி வாழ கிருபை தாரும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.